ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அதாவது கேரளாவில் பாலக்காடு டிஸ்ட்ரிக்டில் இருக்க எம்ஜிஆரோட பழைய வீட்டுக்கு தாங்க, அதாவது பூர்வீக வீட்டுக்கு தான் இப்போ போய்கிட்டு இருக்கோம். நான் வந்து எம்ஜிஆரை பற்றி சொல்லணுன்ற அவசியமே கிடையாது. தமிழ்நாட்டில் இருக்க எல்லாருக்குமே தெரியும் எம்ஜிஆர் யார் அப்படின்றது. வாங்க, இந்த வீடு எப்படி இருக்குன்றதை வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த பாலக்காடு டிஸ்ட்ரிக்டில் பல்லசேனா அப்படின்ற ஊரில் மீன்குளத்தி அம்மன் கோவில் இருக்குது. இது ரொம்ப ஃபேமஸான கோயில். இந்த கோயிலுக்கு தான் நாங்கள் வந்திருந்தோம். இந்த கோயிலுக்கு நாங்கள் வரும்போது கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அதனால் நட சாத்திருந்தது. சாயந்தரம் தான் நட திறக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரி, பக்கத்தில் வேறு ஏதாவது சுற்றி பார்க்குற மாதிரி இடம் இருக்கா அப்படின்றதுக்காக நாங்கள் பக்கத்தில் இருக்கவங்ககிட்ட கேட்டோம். அப்போ தான் அவங்க சொன்னாங்க, இங்கே பக்கத்தில் வந்து எம்ஜிஆரோட பூர்வீக வீடு இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. உடனே எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக போச்சு. எங்கே இருக்குதுன்னு பார்க்கும்போது ரொம்ப மிகவும் அந்த கோயிலேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டரில் தான் வந்து அந்த எம்ஜிஆரோட வீடு இருக்குங்க.
ആരുടെ വീടാണ്? എടുക്ക.
அந்த எம்ஜிஆரோட வீட்டுக்கு தான் நாங்கள் இப்போ போய்கிட்டு இருக்கோம்.
ഇത് யார் வீடு? ആരുടെ വീടാണ്?
வாங்க, அந்த வீட்டை வந்து பார்க்கலாம். அப்படி
இல்லை இல்லை எடுங்க. பத்து மினிட்டு லேட்டானாலும் பரவாயில்ல, நிற்கிறேன். இல்லை எடுங்க.
உள்ளே போகலாமா?
இல்லை போகலாம், ஆ உள்ளே போகலாம். நல்லா எடுங்க, நல்லா எடுங்க. நல்ல க்ளோஸப்பாக எடுங்க, நல்லா எடுங்க. சரிங்க. வாடகைக்கு இருக்கணும், சொந்தம் வீடாണ്.
അല്ല, വീട് വിട്ടത് അമ്പലപ്പറമ്പ്.
உங்கள் வீடு எது? ஆ, உன் பேர்?
അബ്രം.
இங்கே இப்போ எதுக்கு வந்திருக்க?
ആൾക്കാർ വരുമ്പോ കാണിച്ചു കൊടുക്കാം.
ம்
ആരിനെ എം ആരുടെ വീട് കാണിച്ചു കൊടുക്കാൻ?
ഇവിടെ എല്ലായിരിക്കും.
അതന്നെ ആൾക്കാർ വരുമ്പോൾ വീട് കാണിക്കാൻ.
ഉം. ഉം.
ഇവിടെ എല്ലാ എം ജി ആറിൻ്റെ വീട് കാണാൻ വരുന്നവർക്ക് ഒരു വീട് കാണിച്ചു കൊടുക്കും അല്ലേ? അതിന് വേണ്ടി നിൽക്കും അല്ലേ നീ? ശരി, അവരൊക്കെ എന്തെങ്കിലുമൊക്കെ തരുമല്ലേ? ഏഹ് ആ ശരി.
ആ,
இந்த பையன் இருக்கிறாங்க.
ம்
பையன் வந்து வர காமிச்சு கொடுப்ப காமிச்சு கொடுக்காக நிற்கிற. அப்படி பெரிய ஒரு ஆள் இருந்தார், பெரிய ஆள் இருந்தார், அவர் இறந்து போயிட்டார்.
ம்
அப்போது இவர் தான் எல்லாமே காமி இப்போ கா சின்ன சின்ன இடம் தானே, இதை காமிச்சு கொடுக்கறதுக்கு வேண்டிட்டு. எத்தனை படிக்கணும்?
ഒന്ന് കഴിഞ്ഞു.
ഒന്നാ ഒന്ന് കഴിഞ്ഞിട്ടുള്ളോ? ഇതെന്താണ് ഒന്നിന് ഒന്നാം ക്ലാസ് മുടിയുന്നതമ്മ. കൊള്ളാം കൊള്ളാം. M G R M G R fan ഞാൻ.
எம்ஜிஆரோட வீட்டுக்கு வந்துட்டேங்க. இந்த வீடு பார்த்திங்கன்னா அரசாங்கத்தால் வந்து புதுப்பிக்கப்பட்டு இதை ஒரு நினைவு சின்னமாக வந்து வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இது பக்கத்துலேயே வந்து ஒரு சின்ன மியூசியம் மாதிரி வச்சுருக்காங்க. அதில் வந்து நிறைய எம்ஜிஆரோட வாழ்க்கை வரலாறு பற்றிய அனைத்து புகைப்படங்களும் வந்து அதில் இடம்பெற்றிருக்கு.
இந்த மியூசியத்தையும் நம்ம பார்க்கலாம். இப்போ நீங்கள் நேராக பார்த்துக்கிட்டு இருக்க இதுதான் எம்ஜிஆரோட வீடு. இந்த வீடு வந்து ரொம்ப சின்ன வீடுங்க. வீட்டை சுற்றி பார்த்திங்கன்னா திண்ணை மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து அதே போல் உள்ளுக்குள்ளே ஒரு சுற்றி வந்து ஒரு சின்ன ஒரு ரூம் மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ளே நடுவில் பார்த்திங்கன்னா ஒரு ரூம், அது கொஞ்சம் பெரிய ரூமாக இருக்குது. இதுதாங்க வந்து எம்ஜிஆர் வாழ்ந்த வீடு. இந்த இடத்துல வந்து இதை வந்து பழைய வீடு, இதை வந்து கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணி சில வேலைகள்லாம் செஞ்சு அதே பழமை மாறாமல் அதே மாதிரி இந்த ஓட்டு வீடாகவே அப்படியே வந்து அரசாங்கம் வந்து வச்சுருக்காங்க. இந்த வீட்டோட நடுப்பகுதியில் பார்த்திங்கன்னா எம்ஜிஆரோட சிலையை வந்து வடிவமைச்சிருக்காங்க. அதாவது மார்பளவு சிலை வந்து கருங்கல்லால் செதுக்கி இதை வந்து அழகாக வச்சுருக்காங்க. இது இது அரசாங்கத்தால் நிர்வகிக்கப்படுகிறது. இது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னாவே தெரியும், இது ஒரு சின்ன ஒரு மியூசியம் மாதிரி ஒரு அரங்கம் வச்சுருக்காங்க. இதுதாங்க எம்ஜிஆரோட அம்மாவும் அப்பாவும் இவங்களுடைய சிலை வந்து பார்க்குறீங்க அதை. இது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஐசிடிஎஸ் இந்த கேரளா கவர்மெண்ட்டு நடத்துகிற அங்கன்வாடியும் பக்கத்துலேயே இருக்குது. இந்த அரங்கத்தில் வந்து எல்லா விதமான புகைப்படங்கள் இருக்காங்க. எம்ஜிஆர் வீட்டுக்கு நாங்கள் போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே அவர் உள்ளூர்காரர் வந்து எங்களை கையோடு கூட்டிகிட்டே வந்துட்டார். அவரை பற்றியும் வந்து எனக்கு கொஞ்சம் தெரியும், அதை பற்றி நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் அப்படின்றக்காக அவர் ஆர்வமாக, அவருடைய எம்ஜிஆரோட ஃபேன் அப்படின்றனால அவர் ரொம்ப ஆர்வமாக வந்து எங்களுக்கு எம்ஜிஆரை பற்றி சொன்னார். உண்மையிலே வந்து அவருக்கு ரொம்ப நன்றி சொல்லணும்.
மருத்தூர் பாலகிருஷ்ணன், அதாவது MGR அப்படி எம் கோபாலகிருஷ்ணன் எங்க அப்பா பேரு, ஜி ராமச்சந்திரன் ஆர். அதுதான் இந்த MGR. நம்ம எம்ஜிஆருங்கிறவர் நாயர். எங்கள் ஊர் வடவன்னூர், எங்கள் ஊரில் அவர் வளர்ந்து இங்கிருந்து அவர் சின்னையிலே வளர்ந்து நாலு வயசு அஞ்சு வயசு, அது கரெக்டாக எனக்கு தெரியாது, ஒரு நாலு வயசு அஞ்சு வயசு அவர் சாப்பாட்டுக்கு வழி இருக்காது அவங்க. ஏன்னா சாப்பாட்டுக்குன்னா அந்த டைமில் இந்த டைமில் எல்லாத்துக்குமே எல்லாமே கிடைக்கும். அந்த டைமில் எம்ஜிஆருக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே கஷ்டம். எண்பது வருஷம் முன்னால் ஒரு அஞ்சு வயசில் சக்கரபாணி அண்ணன் MGR சார், MGR ஃபேன்ஸ், நான் MGR ஃபேன்ஸ் தான். MGR சாரும் சக்கரபாணி சாரும் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கடலை வாங்கி இங்கே தின்னுட்டே போ சாப்பிட்டே போனாங்க, இங்கே நடந்து போனாங்க அப்படின்னு இங்கே எல்லாம் சொல்லுவாங்க. சக்கரபாணி சார் வடவன்னூருக்கு ஒரு ட்ரிப் வந்திருந்தார்.
எனக்கு சின்ன ஏரியா. அப்போ எனக்கு ஒரு அஞ்சு ஆறு வயசு ஏழு வயசாக இருக்கும். இப்போ ச எம்ஜிஆர் வர்றாங்கன்னா எல்லா பேனரெல்லாம் அடித்து பயங்கர ஆராதனை இருந்தது. எம்ஜிஆர் வரல. சக்கரபாணி சார் வந்து அவர் வாயில் சொன்னது தான், நாங்கள் பிறந்து வளர்ந்தது இங்கே, நாங்கள் கடலை கடலை வாங்கி திரும்பி சாப்பிட்டு போனோன்னு சொன்ன சொன்னது சொன்ன சொன்னார்
ശ്രീലങ്കയിൽ ജനിച്ചു.
ஆ எம்ஜிஆர்.
ജനിച്ച് ജനിച്ചിട്ട് ഇവിടെ വന്നിട്ട് അഞ്ച് വയസ്സ് വരെ ഇവിടെ ഉണ്ടായിരുന്നു.
அப்போ ஜெனிச்சு ஸ்ரீலங்கா തന്നെ അല്ലേ?
ശ്രീലങ്കയിലാണ് ജനിച്ചത്.
ആ
ഇത് അമ്മയുടെ വീടാണ്.
அஞ்சு வயசு வரையில எம்ஜிஆர் இங்கே தான் இருந்தார்.
ഇവിടെ ഇവിടെ ഉണ്ടായിരുന്നു.
அதுக்கப்புறம் தான் ஸ்ரீலங்கா போயிட்டார்.
ഇല്ല,
ஆ,
ഇല്ലല്ലേ,
ശ്രീലങ്കയിൽ ജനിച്ചു, അവിടെ നിന്ന് ഇങ്ങോട്ട് വന്നു.
അല്ല അല്ല ഒരു നിമിഷം കേട്ടാ. അല്ല സോറി സോറി സോറി, അത് പറഞ്ഞു സോറി.
ஸ்ரீலங்காவிலேருந்து இங்கே அஞ்சு வயசில் இருக்கும்போது வந்துட்டாங்க.
അതായത് ഇപ്പൊ அவங்க இருக்கிற ஒரு ஸ்ரீலங்கையில் ஸ்ரீலங்காவில் பிறந்து இங்கே வந்திருக்கிறாங்க. அஞ்சு வயசுல இங்கே வந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் போயிருக்கிறாங்க. அப்போ அப்படின்னா അങ്ങനെ അങ്ങനെയാണ് സത്യം അങ്ങനെയാണ്.
അങ്ങനെയാണ് അച്ഛൻ പറഞ്ഞു കേട്ടത്, അങ്ങനെയാണ് അച്ഛൻ. ആ, അതാണ് സത്യം.
അപ്പോൾ അതാണ് സത്യം. അപ്പോൾ ഇതാണ് ഇത് അമ്മ, ഇതല്ല അമ്മ, അതല്ല ഇതാണ് അമ്മ.
ആ, അതാണ് അമ്മ. അണ്ണൻ അണ്ണൻ.
சக்கரபாணிங்கிறது எம்ஜிஆர் அண்ணன் கூட பிறப்பு.
ഇത് ട്രസ്റ്റ് നടത്തുന്ന നമ്മുടെ ട്രസ്റ്റ് ചെന്നൈ മേയർ സ്ഥലം വാങ്ങിയിരിക്കുന്നു. അവരുടെ നിന്ന് എഴുതി വാങ്ങിയിട്ട് സ്ഥലം വാങ്ങിയിരിക്കുന്നു. ഇന്ത്യ എന്താ പറയുക, സൈദൈ ദൊരസ്വാമി വാങ്ങിയിരിക്കുന്നു ഈ സ്ഥലം മൊത്തം.
இந்த தமிழ்நாட்டை ஆட்சி செய்யும்போது என்னென்னலாம் பண்ணார் அப்படின்றத பற்றியெல்லாம் மிகவும் அழகாக வந்து புகைப்படம் வந்து காட்சிப்படுத்தியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அவர் கொண்டு வந்த திட்டங்கள்லேயே பார்த்திங்கன்னா சத்துணவு திட்டம் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு திட்டமான ஒரு மக்கள் மத்தியில் புகழ்ந்த ஒரு திட்டம் பார்த்திங்கன்னா சத்துணவு திட்டம். அந்த திட்டத்தை கொண்டு வந்தபோது எடுத்தப்பட்ட புகைப்படமும் இங்கே இருக்குது. பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். நம்ம எம்ஜிஆர் வந்து நடித்த படங்களோட லிஸ்ட்டு அப்படியே இருக்குது பாருங்கள். எம்ஜிஆர் நடித்த கடைசி படம் பார்த்திங்கன்னா மதுரையை மீட்டிய சுந்தர பாண்டியன் அப்படின்ற படம் தான் எம்ஜிஆர் நடித்த கடைசி படம்.
ചരമവാർഷികം ഇവിടെ കേക്ക് മാത്രം മുക്കില്ല, ബാക്കിയെല്ലാം മൂന്നുപേര് സാപ്പാടും രാവിലെ തൊട്ട് വൈകുന്നേരം വരെ ഉണ്ടാവും.
பிறநாள்லாம் வந்து கம்பீரமாக கொண்டாடுவாங்க.
രാവിലത്തെ ഫുഡും ഉച്ചക്കലത്തെ സാപ്പാടും.
அதாவது வெடியால ஃபுட்டு எம்ஜிஆர் பிறந்த நாளைக்கு வெடியால சாப்பிட்ற மாதிரி வெடியால டிஃபன், மத்தியானம் சாப்பாடு, சாயந்தரம் டிஃபன் எல்லாம் வர்றவங்களுக்கெல்லாம் கொடுப்பாங்க.